நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU TV. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ விஸ்வாவசு ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். பொதுவாக ராசி பலன் சொல்வதென்றால் கிரகங்களின் நிலைகள், கிரகங்களின் கோச்சாரங்கள், அதாவது கிரகங்களின் அசைவுகள், இவற்றை கணித்து பலன் சொல்லப்படும். ஆனால் இந்த காணொலியில் ஆரா ஸ்கேனர் மூலம் பலன்கள் சொல்லப்படும். நேயர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான சில கேள்விகளை தொகுத்து, மொத்தம் 28 கேள்விகளாக தொகுத்து அதற்கு விடை காணும் ஒரு சிறு முயற்சி இந்த ஆரா ஸ்கேனர் மூலம் பலன் சொல்லும் முயற்சி. நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இருந்தால் ஜாயின்ற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தெரியும். அந்த ப்ராடக்டில் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட சில பொருட்கள், முக்கியமான பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதையும் நீங்கள் வாங்கி பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பலன்குள்ளே போவோம், வீடியோக்குள்ளே போவோம். 28 கேள்விகள் அப்படின்னு சொல்லும்போது பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்? இந்த விஸ்வாவசு ஆண்டு கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, இதை வந்து ஒரு வருடத்தை வந்து 4 காலகட்டங்களாக பிரித்து 3 3 மாதங்களாக, முதல் காலகட்டம் ஏப்ரல் மே ஜூன், இரண்டாம் காலகட்டம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், மூன்றாம் காலகட்டம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர், நான்காம் காலகட்டம் ஜனவரி பிப்ரவரி மார்ச். இப்படி 4 கட்டங்களாக பிரித்து இதில் எந்த காலகட்டம் பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விளக்கம் இங்கு தரப்படுகின்றது. அதே போல் உத்தியோக வாய்ப்பு, உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், குடும்ப நிலை, திருமணம் எப்போது, அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டுமா, புத்திரபாகியம் உண்டா, எப்போது, புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டுமா, பொதுவாக நன்மை தரும் மாதங்கள் என்ன, அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்ன, இதையெல்லாம் பற்றி சுருக்கமாக ஒரு 28 கேள்விகளை எஸ் ஆர் நோ டைப்பில் இந்த பதில் நீங்கள் காண இருக்கிறீங்க. ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை முதல் காலகட்டத்தில் நன்றாக உள்ளது. முதல் காலகட்டம் நன்றாக இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை இரண்டாம் காலகட்டத்தில் நன்றாக உள்ளது. உங்கள் முயற்சி தேவைப்படும். 100க்கு 100% உங்களுடைய கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே உங்களுடைய இரண்டாம் காலகட்டம் நன்றாக இருக்கும். விஸ்வாவசு ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டம் பொருளாதார நிலைமை நன்றாக உள்ளது. நன்றாக உள்ளது. விஸ்வாவசு ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நான்காம் காலகட்டத்தில் நன்றாக உள்ளது. ஒரு 40-50% நன்றாக இருக்கிறது. ஸோ நான்காம் காலகட்டம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக காணப்படுகின்றது. உத்தியோக வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் என்ற தலைப்பின் கீழ் 4 துணை கேள்விகள். அதாவது இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி. எதுக்காக இந்த கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனியில் ரொம்ப வருஷம் இருந்துட்டேன் சார், எனக்கு என்னமோ இந்த கம்பெனி விட்டு வேறு கம்பெனி போகலான்ற ஒரு எண்ணம் வருது. ஸோ அந்த எண்ணம் எனக்கு நிறைவேறுமா? அதை மனதில் வைத்து வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டும். அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எனக்கு வெளியூர் மாறுதல் உண்டாகும். உங்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, சார் என்னோட நேட்டிவ் ஹைதராபாத், நான் ஹைதராபாத் எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டிருப்பீங்க. சற்று நிதானமாக நடக்கக்கூடிய காரியமாக காணப்படுகின்றது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண நேரத்தில் வராது, ஆனால் நிச்சயம் கிடைக்கும், சற்று தாமதமாகும். வேலையை விட்டு விட்டு தொழில் செய்யலாம். கும்பராசி என்பவர்களுக்கு நம்ம வேலையை விட்டுட்டு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமான்னா இந்த வருடம் அதற்குண்டான வாய்ப்பு மிக குறைவாக காணப்படுகின்றது. தொழில் வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் என்ற தலைப்பின் கீழ் 4 துணை கேள்விகள். புதிய தொழில் தொடங்க முடியும்.
வேண்டாம். இந்த புதிய தொழில் தொடங்கிறதை கொஞ்சம் ஒத்தி வைங்க. அப்போ எப்போது தொழில் தொடங்கலாம்? ஏன்னா தொழிலே தொடங்க வேண்டாம்னு சொன்ன பிறகு எப்போது தொடங்கலாம் என்ற கேள்வி அடிபட்டு போயிடும். வியாபாரம் அபிவிருத்தி அடையுமா? இது எல்லாமே வந்து வியாபாரம் ஆரம்பித்தால், ஆனால் வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு, 10 வருஷமா வியாபாரத்தை பிஸ்னஸ் தான் சார் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த கேள்வி. வியாபாரம் அபிவிருத்தி அடையும், அபிவிருத்தி அடையும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கொஞ்சம் மெனக்கிட வேண்டியிருக்கும், வாய்ப்பு குறைவு. குடும்பத்தின் நிலை அப்படின்ற கேள்வியில சில துணை கேள்விகள். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. ஒரு 40-50% நன்றாக உள்ளது. அப்பப்ப கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குழந்தைகள் படிப்பு நன்றாக உள்ளது. குழந்தைகள் தன்னுடைய நிலையறிந்து படிப்பார்கள், படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். வண்டி வாகனங்கள் மாற்றம் செய்ய முடியும், மாற்ற வாய்ப்பு குறைவு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைப்பதிலும் தாமதம் உண்டாகும். தந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் உண்டு. தந்தையோட ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டு. தாயின் உடல்நிலை நன்றாக உள்ளது. அம்மா அப்பாவோட ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. கும்பராசியில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருப்பின் கணவனின் உடல்நிலை நன்றாக உள்ளது. 50% நன்றாக உள்ளது. 50% அப்பப்போ டாக்டர் கிட்ட போய் காமிக்கணும். கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருப்பின் மனைவியின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. பெண் குழந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக இருக்கிறது. ஆண் குழந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது, ஒரு 50% நன்றாக உள்ளது. திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும் உண்டு. எப்பொழுது நடக்கும்? முதல் காலகட்டத்தில் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். ஒரு 20% தாங்க வாய்ப்பு உண்டு, 20% தான் உண்டு. இரண்டாம் காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அதிகம்.
திருமண வாய்ப்புகள் இரண்டாம் காலகட்டம் நன்றாக உள்ளது. July, August, September. கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம். திருமண வாய்ப்புகள் நான்காம் காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகம். ஸோ 3 4 கட்டங்கள் காலகட்டம் நன்றாகத்தான் உள்ளது. திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டி இருக்கும். திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். அதெல்லாம் வேண்டாங்க, தன்னால் நடக்குங்க. ஜாதக பலன்படி நல்லதாக இருக்கு. புத்திரபாகியம் உண்டாகும். எப்போது என்பது ஒரு கேள்வி. எப்போது? முதல் காலகட்டத்தில் புத்திரபாகியம் அதிகம் உண்டு. முதல் காலகட்டத்தில் உண்டு. இரண்டாம் காலகட்டம் புத்திரபாகியம் உண்டாகும். ஒரு 30% வாய்ப்பு உண்டு. மூன்றாம் காலகட்டம் புத்திரபாகியம் உண்டாகும் வாய்ப்பு அதிகம் உண்டு. நான்காம் காலகட்டம் புத்திரபாகியம் அதிகம் வாய்ப்பு உண்டு. உண்டு. புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். வேண்டாங்க, பரிகாரமே செய்ய வேண்டாம், தன்னால் நடக்கும். நன்மை தரும் பொதுவான கேள்விகள் அப்படின்ற தலைப்பில் நன்மைகள் தரும் மாதங்கள். முதல் காலகட்டம் பொதுவான நன்மைகள் தரும் மாதம் காலம். முதல் காலகட்டம் நன்றாக உள்ளது. இரண்டாம் காலகட்டம் பொதுவான நன்மைகள் அதிகம் நடைபெறும் காலம். இரண்டாம் காலகட்டம் சற்று குறைவாக உள்ளது, ஒரு 50% தான் உள்ளது. மூன்றாம் காலகட்டம் பொதுவான நன்மைகள் நடைபெறும் காலம் நன்றாக உள்ளது. நான்காம் காலகட்டம் பொதுவான நன்மைகள் நடைபெறும் காலம். ரெண்டாம் மாதம் ரெண்டாவது காலகட்டமாகிய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மட்டும்தாங்க கொஞ்சம் சமநிலை, மற்றபடி நல்லா தான் இருக்கு. நன்மை தரும் எண்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் எண்கள் 1, நன்மை தரும் எண் 2, நன்மை தரும் எண் 3, நன்மை தரும் எண் 4, நான்காம் எண் நன்மையை தரும், ஐந்தாம் எண் நன்மையை தரும், ஆறாம் எண் நன்மையை தரும், ஏழாம் எண் நன்மையை தரும், எட்டாம் எண் நன்மையை தரும், எட்டாம் எண் நன்மையை தரும், ஒன்பதாம் எண் நன்மையை தரும், என்ன நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இதில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். உங்கள் அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.